வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, நம்மளுடைய பிரதமர் வந்து பதவியேற்றிருக்கிறாங்க இல்லையா? மூன்றாவது முறையாக இந்தியாவுடைய பிரதமராக மோடி பதவியேற்றிருக்கிறார். நேருக்கு அடுத்தபடியாக இவர் தான் வந்து தொடர்ந்து மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக பதவியேற்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, ஓகே. இது வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ அது சம்பந்தமாக சில பதிவுகளை வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. முதல் பதிவு வந்து இதுதான். இது வந்து அவருடைய பதவியேற்புக்கு உண்டான ஒரு சாதாரண ஒரு நியூஸ் மாதிரி தான் போட்டிருக்காங்க. இதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, அமைச்சர் பதவி அப்படின்னு போட்டுட்டு அதுக்கு கீழே வந்துட்டு யாரெல்லாம் அமைச்சர், எத்தனை அமைச்சர்கள் வந்தாங்க, எத்தனை அமைச்சர்கள் பதவி ஏற்றிருக்காங்க அப்படின்லாம் டீட்டெயில் போட்டிருக்காங்க. 72 பேர் அமைச்சர்களாக பதவியேற்றிருக்கிறார்களாம். இதில் வந்துட்டு 30 பேர் கேபினெட் அமைச்சர்கள், 36 பேர் இணை அமைச்சர்கள், 5 பேர் தனி பொறுப்பு ஏற்றிருக்கிறார்கள். அது மட்டும் கிடையாது, 61 அமைச்சர்கள் பாஜகவை சேர்ந்தவர்கள், 11 பேர் NDA கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்கள், 7 முன்னாள் முதலமைச்சர்கள் அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ளனர். 24 மாநிலங்களை சேர்ந்த அமைச்சர்களுக்கு பிரதிநிதித்துவம். அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்தில் 9 பேர், பீகாரில் 8, மகாராஷ்டிராவில் 5 பேர். 43 அமைச்சர்கள் மூன்றாவது முறை எம்பியாக ஆகிறார்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வரைக்கும் ஓகே. இதுக்கு கீழேயும் வந்துட்டு ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. 27 அமைச்சர்கள் OBC பிரிவு, 10 பேர் SC, 5 பேர் ST அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் கூட ஓரளவுக்கு தாங்கிக்கலாங்க. அதுக்கு கீழே ஒரு வரி கொடுத்துருக்காங்க பாருங்க, 7 பேர் பெண்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுதான் தனியாக கொடுக்கணும் இல்லையா, பெண்கள் வந்து எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. காஸ்ட் விஷயம் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அதில் பெண்கள் அப்படின்னு தனியாக கொடுத்தா அந்த 7 பெண்களும் இந்த பிரிவுகளில் வரவில்லையா, இல்லை வந்து அவங்க வேற மாதிரி வேற ஒரு வகுப்பை சேர்ந்தவர்களா, என்னத்துக்கு கொடுத்துருக்காங்கன்னு ஒன்றுமே புரியல. 27 பேர் OBC, 10 பேர் SC, 5 பேர் ST வரைக்கும் ஓகே. அதுக்கப்புறம் என்ன 7 பேர் பெண்கள், எதுக்கு இதெல்லாம் எடுக்கிறாங்கன்னு தெரியல. ஓகே, இது வந்து ஒரு முக்கியமான ஒரு மீம். இது பார்த்தீங்கன்னா மோடி 3.0 அப்படிங்கிற மாதிரி, எந்திரனே 2.0 தானா வந்திருக்கு, என்னடா 3.0 போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் இதுதான் உண்மை. மோடி வந்து மூன்றாவது முறையாக பதவி ஏற்கிறார் இல்லையா, ஸோ அதுக்காக மோடி 3.0 அப்படின்னு போட்டிருக்காங்க. நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. இதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு விஷயம், இந்த படத்துக்கு நிறைய பேர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த எலெக்ஷனுக்கு பிரச்சாரத்துக்கும் போக மாட்டீங்க, எலெக்ஷன்லேயும் நிற்க மாட்டீங்க, ஜெயிக்கவும் மாட்டீங்க, ஆனால் அமைச்சர் பதவியில் மட்டும் வந்து உட்கார்ந்துடுறீங்களே எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது மத்திய அமைச்சராக பதவி ஏற்கிறார் நிர்மலா சீதாராமன். அவரை பார்த்து கேட்கப்படக்கூடிய கேள்விகள் தான் இதுவும். எனக்கும் அதே கேள்விதான். ஏய்யா எல்லாரும் வெயிலில் வந்து மாங்கு மாங்குன்னு மைக்கை பிடிச்சி பேசுகிறாங்க, எவ்வளோ தூரம் வந்து அடுத்த கட்சியை வந்து எவ்வளோ தூரம் தரக்குறைவாக பேச முடியுமோ பேசுகிறாங்க, திட்டிக்கிறாங்க, மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறாங்க. இந்த அளவுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணியே இங்கே கோயம்புத்தூரில் ஒருத்தர் வந்து தோற்று போயிட்டாரு. ஜெயிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தவர் தோற்று போயிட்டாரு, உங்கள் கட்சி தான். ஆனால் வந்துட்டு நீங்கள் என்னடானா கூலாக வந்து வீட்டை விட்டே வெளியில் வராமல் ஒரு அமைச்சர் பதவி கிடைக்கிது அப்படின்னா அது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அமைச்சர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதில் குறிப்பிட்டு நம்ம சொல்லக்கூடியது இவரை தான். ஸோ அதுக்கு வந்து கமெண்ட்ஸ் வந்து அப்படி தான் வந்தது, நீங்கள் வெளியிலே வராமல் வந்து அமைச்சர் பதவி வாங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு அடுத்தது இதுதான். இப்போ தான் சொன்னேன் இல்லையா, கோயம்புத்தூரில் ஒருத்தர் வந்து மைக்கை பிடிச்சி கத்தி கத்தி பேசி ஜெயிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு, அது இவர் தான். இவர் பேர் தான் வந்து அண்ணாமலை அப்படின்னு சொல்லுவாங்க, பிஜேபியில் இருக்கார். ஸோ இவர் வந்து இப்போ ஜெயிக்கலை, ஆனாலும் வந்துட்டு இது வந்து கம்ப்ளீட்டாக தோல்வி அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா போன தடவை வந்து நோட்டாவுக்கு கீழே இருந்தாங்க. இப்போ இவர் வந்து 4 லட்சத்திற்கும் அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்கார். இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அந்த அப்படி வந்து நிறைய ஓட்டுகள் வாங்கினதுனால தான் 17-18% ஓட்டுகள் வந்து பாஜகவுக்கு போயிருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு மறுக்க முடியாத ஒரு உண்மைதான். ஆனால் இவர் எதில் மாட்டிக்கிட்டார் அப்படின்னா, ஏற்கனவே வந்துட்டு பிரச்சாரத்தப்போ நிறைய பேசினார். நிறைய பேசினார்னா இவருக்கு முக்கியமாக இவரை பொறுத்தளவில் முக்கியமான எதிர்கட்சி அப்படின்னாலே அதிமுக தான். உண்மையிலேயே வந்துட்டு அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில இருந்திருந்தா இந்த மாதிரி வந்து 39 இடமும் திமுக கையில போயிருக்கவே போயிருக்காது. இது நிதர்சனமான உண்மை, அது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அந்த வகையில வந்துட்டு இவர் வந்து எலெக்ஷன்ல பேசும்பொழுது என்ன பேசினார்னா, எம்பிக்கள்ல வந்து ஒருத்தர் கூட வந்து திராவிட கட்சிகள்ல இருந்து வரமாட்டார் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது ஆக்சுவலாக வந்து இவர் என்ன சொல்ல வந்திருப்பாருன்னா, அண்ணா திமுகல இருந்து ஒரு எம்பி கூட வரமாட்டார்னு சொல்ல வந்திருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு இப்போ அவர் கொடுத்துருக்கிற பேட்டி அப்படிதான். அதாவது நான் என்ன சொன்னேன், என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி, நான் என்ன சொன்னேன், திராவிட கட்சி நான் சொன்னேன், நான் அப்படி சொல்லியிருக்க மாட்டேனே, ஏடிஎம்கேன்லாம் சொல்லியிருப்பேன், அதிமுகலாம் சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அறிக்கை விட்டுருக்காரு. அப்போ இருந்த அந்த வீடியோவும் இப்போ இருந்த வீடியோவும் சேர்த்து வந்து மீம்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மீம்ஸோட ஸ்க்ரீன்ஷாட் தான் இது.
இதில் வந்து தெளிவாக சொல்கிறாரு, திராவிட கட்சி எம்பிக்கள் இருக்க மாட்டாங்க, ஒரு எம்பி கூட திராவிட கட்சியிலேருந்து வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவர் வந்து இப்போ என்ன சொல்லியிருக்கணும்னா, நான் அப்படி சொல்லலை அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடாது, அப்படி சொல்லலை, அதிமுகன்னு தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ சொல்லியிருக்காரு. என்ன சொல்லணும்னா, நான் அதிமுகன்னு சொல்ல வந்தேன், அது வந்து வாய் தவறி திராவிட கட்சின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருக்கலாம். கமல்ஹாசன் அவர்கள் ஒரு படத்தில் சொல்லுவாங்களா, என் வாய் தவறி உன் காதுல விழுந்துருச்சு அப்படி. அதை மாதிரி நான் வந்து ஏதோ பேச வந்தேன், அது எப்படியோ மாறி எப்படியோ போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஏதோ சமாளிச்சிருக்காரு. ஆனால் இது ரொம்ப மொக்கையாக சமாளிச்சிருக்காரு. அதாவது என்னன்னா, திராவிட கட்சிகள் வந்துடுச்சு அப்படிங்கிறது வந்து அப்பட்டமான ஒரு உண்மைதான். ஆனாலும் அதை வந்து எப்படி சமாளிக்கணுமோ அப்படி சமாளிக்க, எப்படி சமாளிக்க கூடாதோ அப்படி சமாளிச்சிருக்கார். ஒருவேளை இவர் வந்து அதிமுகன்னு சொல்றதுக்கு பதிலாக திராவிட கட்சிகள்னு சொல்லியிருப்பார்ப்பா. அவரை போட்டு ரொம்ப வருத்தெடுக்காதீங்க, பாவங்க. பார்த்தீங்களா, பார்த்தாலே ரொம்ப பாவமாக இருக்குது. ஏன்னா வந்து பாஜகவில் வந்துட்டு தோத்துட்டாங்கன்னா அடுத்த தலைவரை வந்து மாற்றிடுவாங்க. காங்கிரஸும் சரி பாஜகவும் சரி, அடிக்கடி தலைவர்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வகையில் வந்துட்டு இந்த தடவை இவருக்கு தலைவர் பதவி நிலைக்குமா நிலைக்காதா அப்படிங்கிறதே தெரியல. ஸோ பாவம் விட்டுறலாம், ரொம்ப வருத்தெடுக்க வேணாம். அடுத்தது வந்து இதுதான் நம்ம வானதி அக்கா. இவங்க வந்து தமிழக மாநில தலைவர் மாற்றம் குறித்து தலைமைதான் முடிவு செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இவருக்கு இவங்க கிட்ட கேட்டாங்க, இந்த தோல்வியை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தோல்வி இல்லை, எப்படி இருந்தாலும் நாங்கள் தானே வந்து மத்தியில் வந்து ஆட்சியில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கெத்தாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தலைமை மாறுமா அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க, அதெல்லாம் வந்து பெரிய மேலிடம் தான் முடிவு பண்ணணும், நம்ம வந்து முடிவு பண்ண முடியாது, மாநில தலைவர் மாறுவாரா மாற மாட்டாரான்லாம் எனக்கு தெரியாது அப்படின்ட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் அண்ணாமலைக்கு அடுத்தபடியாக லிஸ்ட்ல இருக்கிறவர் வானதி ஸ்ரீனிவாசன் தான். இவர் தான் வந்து மேபி அடுத்த பாஜக மாநில தலைவராக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து என்னன்னா, இது பிரதமர் தலைமையில் இன்று தேசிய ஜனநாயக கூட்டணி அமைச்சரவையின் முதல் கூட்டம் நடக்கிறது. இன்னைக்கு ஆக்சுவலாக இன்னைக்கு சாயங்காலம் தான் 5 மணிக்கு இந்த இப்போ நான் பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த டைமில் அங்கே வந்து கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு 5 மணிக்கு முதல் கூட்டம் வந்து கூட்டுறாங்க. என்னென்ன விலை ஏற போகுதோ தெரியல, என்னென்ன டேக்ஸ் போட போகிறாங்கன்னு தெரியல, பொறுத்து இருந்து பார்ப்போம். எல்லாம் வந்ததுக்கப்புறமா நம்ம கமெண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா வந்துட்டு போன எலெக்ஷன்ல படு தோல்வியை சந்தித்திருந்த சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து இப்போ அபார வெற்றி பெற்றிருக்கிறார். அபார வெற்றி மட்டும் கிடையாது, டபுள் டமாக்கா மாதிரி இவருக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, மாநிலத்திலேயும் அவர் வந்து ஃபுல்லா ஜெயிச்சு வந்து பயங்கரமான ஒரு வெற்றியை வந்து ஒரு 10 இடத்துல தான் வந்து இவங்க கட்சி வரல, மீதி எல்லாமே இவங்க கட்சி தான் வந்தது. அப்போ எவ்வளோ பெரிய வெற்றியா இருக்கும் இல்லையா? கிட்டத்தட்ட நம்ம திமுக இங்கே ஜெயிச்ச மாதிரி தான் வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆந்திராவில் வந்து பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறார். அது மட்டும் கிடையாது, சென்ட்ரல் எலெக்ஷன்லேயும் இவங்க கட்சி தான் வந்திருக்கு. ஸோ இவங்களுடைய ஆதரவுனால தான் வந்துட்டு இன்னைக்கு மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்றுக் கொள்கிறார். அதனால மாநிலத்திலையும் ஒரு மதிப்பு உயர்ந்து போச்சு, மத்தியிலையும் இவருடைய மதிப்பு உயர்ந்து போச்சு. அதனால வந்து இவர் என்ன பண்றாருன்னா, பிரதமருடைய பதவியேற்பு விழாக்கு போயிட்டு அங்கே போய் நானும் பதவியேற்றுக்கு போகிறேன் மாநிலத்தில், அங்கே வந்து நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணுறாரு. இன்வைட் பண்ணதுக்கப்புறமா மோடி அவர்களும் சர்ப்ரைஸ் கொடுக்குறாராமா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. பாருங்க, சந்திரபாபு நாயுடுவுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்த மோடி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. என்னத்துக்கு? ஏன்னா சந்திரபாபு நாயுடு அவர்களின் பதவியேற்பு விழாவுக்கு பிரதமர் மோடி அவர்கள் வரப்போகிறார் என்பதுதான் அந்த சர்ப்ரைஸு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது நம்மளுடைய தலைவர் தான். தலைவர் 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 தலைவர். ஸோ தலைவர் தான் பார்க்க போகிறோம். தலைவர் வந்து பிரதமருடைய பதவியேற்பு விழாக்கு போயிருக்கார் இல்லையா? ஸோ அதில் எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் இது. இது வந்து ஒரு வீடியோலேருந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருக்கேன். ஸோ அங்கே வந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மோடி 3.0வும் எந்திரன் 2.0வும் வந்து சேர்ந்து ஒரே இடத்துல பங்கேற்ற ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அங்கே வந்து இவர் போனப்போ நிறைய பேரை சந்திச்சிருக்காங்க, பேசியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, சந்திரபாபு நாயுடு அவர்கள் பிரதமர் அவருக்கு அழைப்பு விடுத்ததை போல நம்மளுடைய தலைவருக்கும் அவருடைய பதவியேற்பு விழாவில் பங்கேற்கிறதுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். அதனால நம்மளுடைய தலைவரும் பிரதமர் சர்ப்ரைஸாக போக போகிற அந்த பதவியேற்பு விழாவுக்கு, சந்திரபாபு நாயுடு அவர்களின் பதவியேற்பு விழாவிற்கு நம்ம தலைவரும் போக போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. இது உண்மைதான். ஏன்னா சந்திரபாபு நாயுடு அவர்களும் நம்மளுடைய தலைவரும் ஏற்கனவே வந்து அவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸு தான், ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்கிட்டவங்க தான். அவங்க வீட்டில் இப்போ லேட்டஸ்ட்டாக நடந்த வந்து என்டிஆர் அவர்களுக்கு நடந்த விழாவிலலாம் கூட நம்மளுடைய தலைவர் கலந்துக்கிட்டு இருந்தார். அதனால வந்து அவங்களுக்குள்ள வந்து பழக்கம் அதிகமாக இருக்குது. அதனால அவர் இன்வைட் பண்ணியிருக்காரு, இவர் போகிறார், அவ்வளோதான். இது சம்பந்தமாக போடப்பட்ட இந்த மீம் இதை பாருங்க. பிரதமர் விழாவாக இருந்தாலும் சரி, முதல்வர் விழாவாக இருந்தாலும் சரி, அவர் இல்லாமல் நடத்த மாட்டாங்க சார் அப்படின்னு சொல்லி, அவ்வளோ பெரிய ஆளா, யார் யார் அவரே, எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கேன், யார் யார் அவரே அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு மீம் போட்டிருக்காங்க. வேற யாரு, நம்ம தலைவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீம் வந்து போட்டிருக்காங்க. உண்மைதான், நான் நேற்று போடுற வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், இவ்வளோ பவர் வந்து ஒரு நடிகருக்கு இருக்கும் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் இவருக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது உண்மைதான். அதுக்கடுத்து இது வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸ். நம்மளுடைய அண்ணாமலை அவர்களுக்கு எந்த விதமான அமைச்சர் பதவியும் இல்லை அப்படின்னு பாஜக நேற்றே சொல்லிட்டாங்க. அது வந்து ஒரு நியூஸாக போட்டிருக்காங்க. பாஜக வட்டாரங்கள்லேருந்து சில நியூஸ் வந்திருக்கு. ஸோ அவருக்கு வந்து ஆப்வியஸ்லி தோத்தும் போயிட்டாரு. இங்கே வந்து ஆனாலும் அண்ணாமலை அவர்கள் வந்து வந்ததுக்கப்புறமா, அவர் பிரச்சாரம் பண்ணதுக்கப்புறமா இங்கே வந்து பாஜக வளர்ந்துருக்கு அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து தாமரை மலராது, தாமரையே மலராது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. என்னைக்கு வானதி அக்கா வந்து ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனாங்களோ அன்னைக்கே இங்கே வந்து தாமரை மலர்ந்தாச்சு. நீங்கள் இன்னும் வந்து தாமரை மலராது மலராதுன்னு எத்தனை வருஷம் சொல்ல போறீங்க? 2 எம்எல்ஏஸ் இருக்கிறாங்க பிஜேபியிலேருந்து நம்மளுடைய தமிழ்நாடு இதில். யார் இன்னொருத்தவங்க வந்து சரஸ்வதின்னு நினைக்கிறேன். ஆமாம், சரஸ்வதி ஒருத்தங்க, வானதி ஒருத்தங்க, 2 பேர் வந்து எம்எல்ஏவாக இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் தேர்தலில் நின்று ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே போன எலெக்ஷன்லேயே வந்துட்டு தாமரை மலர்ந்தாச்சு. அதனால் இனிமேல் தாமரை மலராது மலராதுன்னெலாம் சொல்லாதீங்க, ஓகேவா? இது வந்து ஒரு பழைய ஒரு மீமுங்க. அதாவது தேர்தலுக்காக பயன்படுத்த நிறைய சொன்னாங்க இல்லையா, தேர்தலுக்கு பாஜக அப்படி பாஜக இப்படி பாஜக அப்படி ஆயிடுச்சு, அதுக்கு வந்து ஆதரவு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு எவ்வளவோ சொன்னாங்க. அதில் இதுவும் ஒன்று. அதாவது புறந்தள்ளப்படும் பாஜக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பாஜக கட்சியின் அதிகாரப்பூர்வ சமூக வலைதள கணக்குகளில் பதிவிடப்படும் காணொலிகளுக்கு குறையும் பார்வையாளர்கள், தொடர் ஏர்முகத்தில் காங்கிரஸ் கட்சியின் பார்வையாளர்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது இவங்க வலைதளத்தில் போடுற இதுக்கு வந்து பார்வையாளர்கள் குறைஞ்சிருக்காங்களாம், அவங்களுக்கு வந்து கூடியிருக்காங்களாம். இதை வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி தெரிவிக்கப்பட்ட ஒரு விஷயம். அது மாதிரி இதுவும் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்த ஒரு விஷயம்தான். We should call Narendra Modi 28 paisa PM. Udhayanidhi Stalin வந்து எலெக்ஷன் நடந்தப்போ இந்த அறிக்கை விட்டார். அப்போது வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி அந்த பிரச்சாரத்தில் இருப்பாங்க இல்லையா, அப்போது வந்து அந்த அறிக்கை விட்டார். இப்போது அதே தான் 28 பைசா பிரதமர் தான் இப்போ வந்து நம்மளுக்கு பிரதமராக இருக்கார். அதுக்கும் போய் நீங்கள் வாழ்த்து சொல்லியிருக்கீங்க பாருங்கள். அடுத்து பாருங்கள், நீங்கள் சொன்ன வாழ்த்து தான் இது. பிரதமர் மோடிக்கு வாழ்த்து தெரிவித்த முதலமைச்சர். பிரதமராக அரசியலமைப்பை நிலைநிறுத்தவும், நாட்டின் மதசார்பற்ற தன்மையை பராமரிக்கவும், கூட்டாட்சியை மேம்படுத்தவும், மாநில உரிமைகளை மதிக்கவும், நமது ஜனநாயகத்தை பாதுகாக்கவும் உண்மையான உணர்வுடன் செயல்படுவீர்கள் என்று நம்புகிறேன். மோடிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. கரெக்டு தான். முதல்ல நீங்கள் இதெல்லாம் வந்து யோசித்து நடக்கணும், அதுக்கப்புறமா அடுத்தவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். அது இல்லாமல் இவங்க எப்படி வேணால் இருப்பாங்க, அவங்களுக்கு மட்டும் போய் இந்த மாதிரிலாம் வாழ்த்து சொல்லுவாங்க. அதுதான் இங்கே நடக்கும். அடுத்ததாக கடைசியாக ஒரு மீம். இந்த மீம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. 40 குரங்குகள் இருக்கிறது, ஆனால் ஒன்றுக்கு கூட வண்டி ஓட்ட தெரியாது என்பதுதான் உண்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மைதாங்க. இத்தனை குரங்கு இந்த வண்டியை வச்சுட்டு இருந்து என்ன பண்ண போகுது? இது யாரை சொல்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியலை. உங்களுக்கு புரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க, ஓகேவா? ஸோ இன்றைக்கி அவ்வளோதான். இந்த மீம்ஸ் எல்லாம் வந்துட்டு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் வந்து காமிச்சாச்சு. இன்றைக்கி மெயின் வந்து என்னென்னா, நம்மளுடைய மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக நம்மளுடைய பிரதமராக பதவியேற்றிருக்கிறார். இனிமே தான் ஒவ்வொரு அணுகுண்டா நம்ம தமிழ்நாட்டு மேலே வந்து விழப்போகுது, பொறுத்திருந்து பார்ப்போம். சார், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளுடைய இந்த வெட்டி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை பாய்.